ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா பீட்ரூட் வச்சுங்க. பொதுவாக கட்லெட்னா ப்ரெட் அண்டு பொட்டேட்டோ இதை வச்சு தாங்க செய்வோம். ஆனால் இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியாக பண்ண போகிறோம். அதுவும் நம்ம ஃபுல் ஆயிலில் போட்டு எடுக்காமல் ஷேலோ ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? Welcome to our V T P channel. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை வந்து ஒரு கப்பு போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி கோர்ஸ் பவுடரை அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே ஜாரில் ஒரு கேரட் தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கோங்க. ஒரு பீட்ரூட் தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது கூட ஆனியன் இருக்குல்ல, ஒரே ஒரு ஆனியன் போதும். அதை வந்து தோல் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு, அதுக்கப்புறம் முளை கட்டிய பச்சை பயிறு இருக்குல்ல, அது வந்து ஒரு கப்புங்க. நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை அண்ட் கொத்தமல்லி. நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சால்ட் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூனுங்க. மிளகு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் மக்களே, இதை வந்து நம்ம போய் அடிச்சிட்டு வந்துடலாம். பார்த்தீங்களா, பீட்ரூட் போட்டோடனே எவ்வளோ கலராக வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான் மக்களே, இதை வந்து நம்ம உருட்டி தட்டி அந்த பொட்டுக்கடலை மாவு இருக்குல்ல, அது கூட நம்ம டிப் பண்ண போகிறோம். டிப் பண்ணி ஃபஸ்ட் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். அவ்வளோதான். அதிலே போட்டு நீங்கள் ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிவிட்டு தட்டி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு கையில் ஒட்டாமல் ஈஸியாக வரும். அந்த பவுடர் அதுக்காக தான் வச்சுருக்கோம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து தோசைக்கல்லை ஆன் பண்ணி அதில் வந்து போட்டுட்டு ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணி போட்டுடலாம். அவ்வளோதான் மக்களே, ஒரு சூப்பரான ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் உடனே டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஸ்கூல்லேருந்து குட்டீஸ் வராங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து டொமேட்டோ சாஸ் இருக்குல்ல, அது ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் மக்களே. இந்த பொட்டுக்கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக வந்து தேவைப்படாதுங்க இது, அதனால தான் சொன்னேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காலையில் சூப்பரான ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். பாய். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் விடிபி சேனல்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.